Hello everybody, welcome to my channel. இன்னைக்கு நம்ம புத்தாண்டிற்கான சிறப்பு புத்தகமாக கே எஸ் சுப்பிரமணி அவர்கள் எழுதிய முடியும் முடியும் என்றே சிந்தியுங்கள் அப்படின்ற புத்தகத்துல வரக்கூடிய சிறந்த வரிகள் சிலவற்றை பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த நூலில் முடியும் முடியும் என்று சிந்தித்து வெற்றி பெற எழுபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட சாதனையாளர்களின் வெற்றி ரகசியங்களும் குணநலன்களும் தரப்பட்டுள்ளன. எப்போதும் மகிழ்ச்சியை, நல்லதை, வெற்றியை, ஆரோக்கியத்தையே உறுதியாக சிந்தித்து முடியும் என்ற தீர்மான முடிவுடன் வாழ ஆரம்பித்தால் போதும், நம் வாழ்க்கையில் அற்புதங்கள் அன்றாடம் நிகழ ஆரம்பிக்கும். காரணம், மனம் எதை உறுதியாக எண்ணுகிறதோ அதை பல மடங்கு அதிகமாக பிடித்து கொண்டு வந்து நமக்கு தந்து விடுகிறது. எந்த ஒரு மனிதனும் என்னிடம் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளன, அதனால் வாழ விரும்புகிறேன் என்று சொல்வதில்லை. எனக்கு ஒரு பெரிய கடமை, லட்சியம், பொறுப்பு போன்றவை உள்ளன, அவற்றையெல்லாம் நிறைவேற்ற முடியும் என்று நம்புகிறேன், அதற்காகவே இவ்வுலகில் உயிர் வாழ்கிறேன் என்பான். நாம் இப்போது இருக்கிற நிலைமைக்கும் இனிவர இருக்கிற உயர்வுக்கும் நமது எண்ணங்கள் தான் அஸ்திவார கற்கள். என்னுடைய அனைத்து வெற்றிகளுக்கும் சிந்தனை இரண்டு சதவிகிதம்தான், கடின உழைப்பு தொன்னூற்றி எட்டு சதவிகிதம். இதுவே உண்மையான காரணங்கள் என்றார் உலக புகழ்பெற்ற கண்டுபிடிப்பாளரான எடிசன். எடிசனின் இரண்டு சதவிகிதம் சிந்தனை உயர்வானது, அதனால் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் கடின உழைப்பு கொடுத்து வெற்றி பெற்றார். எனவேதான் நமது எண்ணங்கள் எப்போதும் உயர்வாக இருக்க வேண்டும். எண்ணம் உயர்வாக இருந்தால் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கையும் உறுதியாக தெளிவாக தீர்மானிப்பீர்கள். இலக்கை சரியாக தீர்மானித்து விட்டால் அதை ஒட்டி நம்பிக்கையுடன் உழைக்கும் போது நமக்கு உழைப்பின் பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கும் தடைகளையே பட்டியல் போட்டு பார்க்காமல் உங்களின் தீவிரமான ஆசை எதுவோ அதையே லட்சியமாக்குங்கள். அதை நேர்வழியில் அடைய முடியும், அடைந்து விடுவேன் என்ற பலமான நம்பிக்கையுடன் இலக்கு நோக்கி நூறு சதவிகித கவனத்துடன் முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நம் கடமையை முழு விருப்பத்துடன் செய்ய வேண்டும். அதிலிருந்து தான் முன்னேற்றமும் தேவையான அறிவும் லட்சியங்களை அடைய மிகுந்த மன உறுதியும் கிடைக்கும். பிடிக்காத வேலையையும் அக்கறையுடன் செய்து வந்தால் மன பிரச்சனை மட்டுமல்ல, அவநம்பிக்கையும் அகன்று நம்பிக்கை என்ற மூச்சுக்காற்றும் தினமும் கிடைத்து நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அதை அடைய முழு கவனத்தையும் செலுத்தி வாழ ஆரம்பித்து விடுவீர்கள். அதற்கு பிறகு எந்த ஒரு தடையும் உங்களை சோர்வடைய செய்ய முடியாது. அனைத்தையும் தகர்த்து முன்னேறுவீர்கள்.
இந்த உலகில், இந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டும், அதை உறுதியாக தீர்மானியுங்கள். வாழ்க்கையின் சக்தி உற்பத்திக்கும் வெற்றிக்கும் இதுவே முதல் படி. பென்ஸ்டெயின். மனிதனிடமுள்ள அரிய சக்திகளுள் மிகவும் சக்தி வாய்ந்த சக்தி எது தெரியுமா? நம்முடைய ஆழ்மனம்தான். நாம் நினைப்பது நினைவு மனம், பதிவு செய்து கொள்வது ஆழ்மனம், மூன்றாவதாக உள்ளது பிரபஞ்ச மனம். இப்படி மூன்று வகையான மனங்கள் உள்ளன. சக்தியின் இருப்பிடமாக உள்ள இந்த ஆழ்மனத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நமக்கு தொடர்ந்து வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி, பிற உயிர்களை நேசித்தல் என அனைத்தும் கிடைத்துவிடும். ஆழ்மனத்திற்கு சிந்திக்க தெரியாது. நாம் எதை அடிக்கடி நினைக்கிறோமோ அதை அப்படியே வாங்கி கொண்டு விதையை செடியாக்கி மரமாக வளர்ந்து கனிகளையும் தருவது போல தந்துவிடும். மனதில் ஏற்படும் மாற்றம் எப்படி சூழ்நிலையை நல்லபடியாக மாற்றி அமைக்கிறதோ அதேபோல் கற்பனையில் நாம் பார்க்கும் வெற்றி காட்சிகளும் சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கும், அறிவுடன் முயற்சி செய்ய வைக்கும். உங்களின் ஆசையை, கனவை மனச்சித்திரமாக எழுதி பார்த்து அதன் மீது ஒவ்வொரு நாளும் உங்கள் எண்ணத்தை நான் வெற்றி பெறுவேன் என்றோ அல்லது செய்து முடிப்பேன் என்றோ சொல்லி ஒருமுகப்படுத்துங்கள். இதனால் நீங்கள் ஆசைப்பட்டதை விரைந்து பெறுவீர்கள். அப்பா ஈடுபட்ட பதிப்பக துறையில் மகனும் ஈடுபட்டு வெற்றி பெறுகிறார். அதே நேரத்தில் இன்னொரு பதிப்பக அதிபரும் வெற்றி பெறுகிறார். இவரது தந்தை பதிப்பக துறையில் ஈடுபட்டவர் இல்லை. இவர் இந்த துறையை விரும்பி தேர்ந்தெடுத்து ஈடுபட்டார். இந்த இருவரின் வெற்றிக்கும் ஒரே காரணம் விடாமுயற்சி. நமது இணையற்ற செல்வமான விடாமுயற்சியை எவரும் திருட முடியாது என்பதை உணர்வோம். ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நம்மை பாதிக்காமல் உறுதியான உள்ளத்துடன் வாழ ஆரம்பித்தால் போதும். விடாமுயற்சி நமது இயல்பான குணமாக அமைந்து எப்போதும் மன அமைதியுடனும் வாழ வைக்கும். வெற்றிக்கும் விரைந்து அழைத்து செல்லும். உயர்ந்த லட்சியத்தையே தேர்வு செய்யுங்கள். வயதோ, உடற்குறையோ, கல்வி குறைபாடோ, வறுமையோ உங்களின் உயர்வான நம்பிக்கை நிஜமாகும் என்று நம்பும் உறுதியான மனப்பான்மைக்கு குறுக்கே நிற்க முடியாது. காரணம், உறுதியாக நம்பும் மனப்பான்மையால் உங்கள் ஆழ்மனம் சரியான வழியையே காட்டித் தீரும். அன்பு, மேன்மை, உறுதி, தூய்மை, பொறுமை இந்த ஐந்தும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய சிந்தனையிலும் செயலிலும் இயல்பாய் எப்போதும் விளங்கும்படி நம்மை உருவாக்கி கொண்டால் நாம் தான் வெற்றிகரமான மனிதன். James Allen.
நாம் எதை நம்பிக்கையுடன் மனதில் கற்பனை செய்கிறோமோ அது மனப்படமாக பதிந்து விடுகிறது. இந்த மனப்படம் உறுதியாகிற போது ஆழ்மனம் ஆற்றலுடன் செயல்பட்டு நாம் கற்பனையில் பார்த்தது அனைத்தும் நிஜமாகிவிடும். எப்போதும் பயத்தையும் தோல்வி வருமோ என்றும் சிந்திப்பவர்கள் இறுதியில் தோல்வியையே அடைகின்றனர். மன ஆற்றலை வளர்த்து கொண்டால் எடுத்துக்கொண்ட காரியத்தை சோம்பலோ தடையோ குறுக்கிடாமல் தினமும் செய்து முடிக்கலாம். புதிய முயற்சிகளில் உறுதி சீராக இருக்கும். இதற்கு இரண்டு எளிய பயிற்சிகள் உள்ளன. முதல் பயிற்சி, ஓர் இருட்டறையில் எரியும் மெழுகுவர்த்தியின் ஜுவாலையை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருங்கள். தீக்கொழுந்தின் அமைப்பை, அதன் ஒளியை பாருங்கள். சுடரை எவ்வளவு நேரம் இமைக்காமல் பார்க்க முடியுமோ அவ்வளவு நேரம் பாருங்கள். மனம் வேறு சிந்தனைக்கு சென்றால் மெழுகுவர்த்தி மற்றும் ஒளியை பார்த்துவிட்டு மீண்டும் சுடரை பாருங்கள். இதன் மூலம் கவனம் அதிகரிக்கும். மூன்று வாரங்களில் அதிக நேரம் எந்த விதமான வேறு சிந்தனையுமின்றி சுடரை பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். இதன் மூலம் மனம் மிகவும் அமைதியாகவும் இருக்கும். இரண்டாவது பயிற்சி, காலையில் ஒரு டம்ளர் தண்ணீர் அருந்திவிட்டு உங்கள் வீட்டு சுவர் கடிகாரம் முன்பு நின்று கொண்டு மூன்று முதல் ஐந்து நிமிடங்கள் வரை ஜாக்கிங் செய்யுங்கள். நீங்கள் நிற்கும் இடத்திலேயே நின்றபடியே மெல்லோட்டம் செய்யுங்கள். இதன் மூலம் உடல் உறுப்புகள் முழுவதும் ஆக்சிஜன் கிடைத்து உற்சாகமாய் இருக்கும். கடிகாரத்தில் வினாடி முள் சுற்றி வருவதை மட்டும் பார்த்தபடியே செய்யவும். ஓய்வெடுக்காமல் செய்யவும். இதன் மூலம் நாள் முழுவதும் மனம் துடிப்பாக இருக்கும். இந்த இரண்டு பயிற்சிகளையும் காலையில் செய்து வந்தால் மனம் மிகவும் அமைதியாகவும் துடிப்பாகவும் இருக்கும். அறிவின் ஒளி இருக்கும் வரை, ஞானச்சுடர் வீசும் வரை வாழ்வில் தவறுகள் ஏற்படுவதே இல்லை என்கிறார் பூரி அரவிந்தர். அறிவுள்ளவர்களே நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடன் தங்கள் கடமையை செய்து வருவார்கள். நாம் ஜெயித்தாலும் சில முயற்சிகள் வெற்றியடைய தாமதமானாலும் நாம் அமைதியுடன் சிந்திக்கும் மனத்தையும் அறிவையும் பெற்றவர்களாக வாழ வேண்டும். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை எல்லோருக்கும் உண்டு. எனவே நீங்களும் அறிவின் வழியே அதை தேடுங்கள். உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியவர் நீங்கள் மட்டுமே. உங்கள் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பும் உங்களுடையதே. திட்டமிட்டு முயற்சி செய்து நிறைவேற்றுவதும் உங்கள் பொறுப்பே. எனவே எது ஒன்றை சிந்தித்தாலும் அதை அறிவின் வழியாகவே சிந்தித்து அதன் மூலமே அடைய முயற்சி செய்யுங்கள். தினமும் இருபது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். நடைப்பயிற்சியாக கூட இருக்கலாம். தினமும் உடற்பயிற்சி செய்வதால் மூளையின் தசை நார்கள் சுண்டிவிடப்பட்டு நன்கு இயங்குகின்றன. இதனால் மூளைக்கு வெள்ளம் போல் ஆக்சிஜனும் குளுக்கோஸும் பாய்ந்து விடுகின்றன. இதனால் நமது மூளை எந்த வயதிலும் ஆற்றல் குறையாமல் உச்ச நிலையில் செயல்படுகிறது. நேரத்தை வீணாக்காமல் பலன் தருகிற வகையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் செயல்படும் நேரமாகவே பயன்படுத்தி கொள்ள மனதில் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நம்முடைய மனம் நமது முதலாளியாக இருக்கிறது. அதை நமது வேலைக்காரனாக மாற்ற வேண்டும். நமது மனம் நமது கட்டுப்பாட்டில் இருந்தால் நாம் செய்ய வேண்டிய அரிய பணிகளையும் செய்துவிடுவோம். இதில் மிகவும் முக்கியமானது நேரப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்வது. நேரப்படி வாழும்போது மனதை கட்டுப்படுத்தி விடுகிறோம். இதனால் குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து விடுகிறோம். பிறகு கிடைக்கும் ஓய்வில் முழு மனதுடன் லட்சியம், ஆசை பற்றிய பெரிய முயற்சிகளில் இறங்கலாம். குறை காணாதே, தீர்வை தேடு. யார் வேண்டுமானாலும் குறை கூறலாம். ஹென்றி. எல்லோரையும் நண்பர்களாக பெற முடியாது. ஆனால் ஒருவரையும் தமது எதிரியாக மாற்றிவிடக்கூடாது. அதற்கு ஒரே வழி யாரையும் குறை கூறாமல் நம்மை திருத்தி கொண்டு வாழ வேண்டும். இதன் மூலமே நமது அன்றாட கடமையை ஒவ்வொரு மணித்துளியிலும் செய்து முடிக்கும் அமைதியான ஆற்றல் நிறைந்த மனதை இயல்பாக பெற்றுவிடுகிறோம். தீய சக்திகளும் தீய எண்ணம் கொண்டவர்களும் நம்மை சுற்றி இருக்கும்போது நமது மனதை காப்பாற்றிக் கொள்வதுதான் முதல் வேலை. எப்போதும் ஆக்கப்பூர்வமான மனோபாவத்துடன் வாழ்பவராக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எழுத்தாளராக வாழ்வில் உயர்வது என்ற திட்டவட்டமான குறிக்கோளை தெளிவாக நிர்ணயித்துக் கொண்டவர். இதனால் தான் பார்த்த வேலையையும் பெர்னாட்ஷா விட்டுவிட்டார். அடுத்த ஒன்பது ஆண்டுகளும் அவர் பட்ட கஷ்டங்கள் பல. ஆனால் அவரை காப்பாற்றியது தெளிவான குறிக்கோளும் ஆக்கப்பூர்வமான மனோபாவமும் தான். நாம் செயல்படும் போது மற்றவர்கள் நமது ஊக்கம் குறையும் விதத்தில் பேசுவார்கள். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எதிரில் எதிர்படும் நிஜமான தடைகளையும் நமது அறிவாலும் விடாமுயற்சியாலும் நிச்சயம் வெல்ல முடியும். நாம் நூறு சதவிகிதம் உண்மையாகவும் உறுதியாகவும் முயற்சி செய்த செயல் உரிய பலனை தரவில்லை என்றாலும் மீண்டும் நம்பிக்கையுடனும் சக்தியுடனும் செயல்பட நமக்கு முன் ஆதாரமாக இருப்பது நாம் தீர்மானித்த தெளிவான லட்சியம்தான். ஒன்றை மனதளவில் உறுதியாக நம்பிக்கையுடன் உருவாக்கிவிட்டால் அதை அடைவது சுலபம்தான் என்று நம்புங்கள். தீவிரமாக நம்புங்கள். உற்சாகத்துடனும் உழைப்பீர்கள். வெற்றி மிக அருகிலேயே இருப்பதையும் உணர்வீர்கள். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பணியில் ஒரு மணி நேரத்தையாவது மிகவும் சிரத்தையாக செய்தால் போதும். தொடர்ந்து இதே போல தினமும் ஒரு மணி நேரம் முழு கவனத்துடன் வேலை செய்தால் மாபெரும் வெற்றியை குறித்த காலத்தில் சந்திக்கலாம். மனக்கட்டுப்பாடு இருந்தால்தான் நமக்கு பிடித்தமான வேலையையும் பிடிக்காத ஆனால் அவசியம் செய்ய வேண்டிய வேலையையும் நேரப்படி ஒழுங்கு தவறாமல் ஒருமுக சிந்தனையுடன் செய்து முடிக்க இயலும். வாழ்வில் மகத்தான சாதனை புரிய நேரப்படி முழு கவனத்துடன் வேலை செய்ய ஆரம்பியுங்கள். தினமும் ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ என்பதையும் நீங்களே முடிவு செய்யுங்கள். ஆனால் முடிவு செய்தபடி கவனம் சிதறாமல் அந்த நேரத்தில் சரியாக வாழ்ந்து விடுங்கள்.
கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் முக்கியமான காரியங்களை தள்ளி போட்டுவிட்டு பிறகு அவசரம் அவசரமாக பல செய்வார்கள். இதனால் டென்ஷனுடன் கவலையும் அதிகரித்து களைப்பு நிரந்தரமாக தொடர்கிறது. உங்களின் மன உறுதியை குறைக்கும் நபர்களையும் பிற சக்திகளையும் உங்கள் இதயத்துக்குள் அனுமதிக்காதீர்கள். எப்போதும் நல்லதை மட்டுமே எண்ணி அதை மட்டுமே செய்வது என்பதில் உறுதியாக இருங்கள். சில பிரச்சனைகளுக்கு நாம் அமைதியாக இருந்து காரியங்களை செய்து கொண்டே இருந்தால் போதும், அந்த பிரச்சனை தானாகவே விலகிவிடும். கவலை தலை தூக்கினால் வலப்பக்க மூக்கினால் மூச்சை இழுத்து இடப்பக்க மூக்கினால் அதை வெளியே விடவும். பிறகு இடப்பக்க மூக்கினால் மூச்சை இழுத்து வலப்பக்க மூக்கினால் வெளியே விடவும். இது ஒரு சுற்று. இதை போல ஐந்து சுற்று முதல் பத்து சுற்று வரை செய்யுங்கள். பகலில் உழைப்பின் போதும் இரவில் தூக்கத்தின் போதும் கவலைப்பட நேரம் ஒதுக்காமல் பாதுகாத்துக் கொள்கிறது இந்த மூச்சு பயிற்சி. புதிய வெற்றிகள் பழைய தோல்விகளையும் வெற்றிகரமாக்க புதிய வழிகளை காண்பித்து அருளும். எப்படிப்பட்ட கவலைகளையும் பிரச்சனைகளையும் கவனம் சிதறாத தொடர் உழைப்பின் மூலம் வென்றுவிடலாம். முழு உருவத்தையும் காட்டும் நிலை கண்ணாடியின் முன்பு நின்று கொண்டு உங்களின் லட்சிய வாசகங்களை நம்பிக்கையுடன் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். உறுதிமொழி வாக்கியங்கள் நிகழ்காலத்திலேயே இருக்க வேண்டும் என்பது அவசியம். கண்ணாடியில் நம் கண்களை பார்த்தவாறே உறுதியுடன் ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து சொல்வதால் நம்முடைய ஆழ்மனத்தின் சக்தியை அதிகப்படுத்துகிறோம். உங்களின் எண்ண அதிர்வுகள் உங்கள் உருவத்திலிருந்தே சொல்லப்படுவதால் மிகவும் பலமான எண்ண அதிர்வுகளாகி பரவி நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறது. நீங்கள் சொந்தமாக தொழில் செய்கிறீர்களா, வேலை பார்க்கிறீர்களா? அப்படியானால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாய் உழையுங்கள். அனைத்து நடவடிக்கைகளிலும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும். எல்லோரையும் உங்களைப் போலவே மதித்து அன்பு காட்ட வேண்டும். நீங்கள் செய்யும் காரியம் ஒவ்வொன்றையும் இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து செய்து முடிக்க வேண்டும். இந்த நான்கையும் பின்பற்றுவதே சம்திங் மோர், கொஞ்சம் கூடுதலாய் உழையுங்கள். வாழ்வில் எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்ற மனப்பான்மை உள்ளவர்கள் எப்போதும் செயல்படுவதில் கவனமாக இருப்பார்கள். எதை சிந்தித்தாலும் நுட்பமாக சிந்திக்க பழகி கொண்டால்தான் வாழ்வில் நாம் விரும்பும் முடிவுகளை ஒவ்வொரு முறையும் குறி தவறாது வீசி பிடிக்க முடியும். கற்பனையில் நாம் விரும்பும் முடிவை காணும் போதே அதை அடைவதற்கான வழியை நுட்பமாக சிந்தித்தால் போதும். அப்போது தோன்றும் புதிய சிந்தனைகளும் புதிய வழிகளும் கற்பனையில் நாம் விரும்பிய முழுமையான வெற்றியை நிஜத்தில் பெற்றுத்தரும். இந்த வழியில் முயற்சித்தால் போதும்.
தொடர்ந்து புத்தகம் படிக்கும் பழக்கத்தை கட்டாயமாக வளர்த்து கொள்ளுங்கள் என்கிறார் கஸ்டவ் பிளாபெட் என்ற பத்தொன்பதாம் நூற்றாண்டு எழுத்தாளர். நல்ல மனப்பான்மையை வளர்த்து கொள்ள முதலில் நீங்கள் யார் என்று உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேளுங்கள். நீங்கள் யார்? இரக்க குணம் கொண்டவரா? மனிதர்களையும் விலங்குகளையும் துன்புறுத்தி மகிழும் பிறவியா? சுறுசுறுப்பான செயல் வீரரா? செயல்பட விரும்பாதவரா? எதையும் உடனுக்குடன் புரிந்து கொள்ளும் அறிவாற்றல் உள்ளவரா? மந்த குணம் நிரம்பியவரா? கொடுக்க மட்டும்தான் தெரியுமா? வாங்கிக் கொள்ள மட்டும்தான் தெரியுமா? இன்னல் தாக்கும் போது எப்படி நடந்து கொள்வீர்கள்? மற்றவர்களை உங்களைப் போலவே மதித்து நடத்துகிறவரா? உங்களிடம் உங்களுக்கு பிடித்தது எது? பிடிக்காதது எது? நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வழிமுறைகள் உங்களிடம் உள்ளனவா? இந்த உலகில் ஏதேனும் ஓர் லட்சியம் அல்லது முக்கிய கடமை ஒன்றிற்காவது வாழ வேண்டும் என்ற உறுதி ஏதேனும் உங்களிடம் இருக்கிறதா? உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? உங்கள் மீது அக்கறையுள்ள நான்கைந்து மனிதர்களிடம் கேட்டு குறித்து கொள்ளுங்கள். சொந்தமாக சிந்திக்கும் அறிவாற்றலையும் விழிப்புணர்வையும் வளர்த்து கொண்டால் சுயமதிப்பும் பாதுகாப்பாக இருந்து நாம் விரும்பிய உயர்வை குறுகிய காலத்திலேயே பெற்றுவிட முடியும். விழிப்புடன் எது தேவையோ அதை கற்றுக்கொண்டு விடாப்பிடியாக அதை அடைய முயற்சி செய்யுங்கள். நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது. எனவே அதற்கு ஏற்ப படகை செலுத்தும் திறன் நமக்கு தேவை. நாம் அனைவரும் பலமும் பலவீனமும் நிறைந்த மனிதர்களே. பலமான பகுதியும் மிகவும் நல்ல பகுதியாக தொடர வேண்டும் என்றால் நம்மை நாமே மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உலகில் எந்த ஒரு மனிதனும் முழு நிறைவான மனிதன் அல்லன். எனவே வெற்றி பெற்றவர்களை பற்றியே எண்ணிக்கொண்டு மலைக்க வேண்டாம். எனவே உங்களை பற்றி உயர்வாகவே மதியுங்கள். உலகிலேயே மிக முக்கியமான நல்ல மனிதனாக உங்களை மதியுங்கள். எதையும் பெற தகுதியுடையவர் நீங்கள். எந்த ஒன்றையும் செயல்படும் ஆற்றலால் ஜெயிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் என்று நம்புங்கள். உங்களை மதிப்பது போலவே மற்றவர்களையும் மதியுங்கள். அதே நேரத்தில் அவரோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்து தற்பெருமையும் பொறாமையும் அடையாதீர்கள். எல்லா மனிதர்களும் நல்லவர்களே. ஒருவர் இன்னொருவரை விட உயர்ந்தவரே என்று எண்ண வேண்டாம். அனைவரும் சமமானவர்களே. மனதில் உள்ள எண்ணங்களையும் ஆசைகளையும் கவலைகளையும் எழுத்தில் எழுதி வைப்பதால் மனம் மிக லேசாகி ஓய்வு தன்மை பெற்று பிறகு பலம் பெறுகிறது. பணத்திற்காக என் ஆன்மாவை ஒருபோதும் விற்பதில்லை என்பதே என் ஒரே வழிமுறை. அதனால்தான் வெற்றி அடைந்தேன் என்கிறார் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி.
வாழ்வில் உயர்ந்த குறிக்கோள்களை அடைய மட்டுமல்ல, வீட்டில் மன அமைதியுடன் இரவு நேரம் படுக்கைக்கு செல்லும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுய கட்டுப்பாடு அவசியம் தேவை. நம்முடைய மனம் ஒன்றை நினைக்கும். பழக்கம் எளிதாக உள்ள வேலையை உடனே செய்ய சொல்லும். முக்கியமான வேலையை தள்ளி போட சொல்லும். இதற்கு இடையில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் இடையே எட்டி பார்க்கும். குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை சோர்வுற செய்யும். இவற்றையெல்லாம் சும்மா இரு என்று கூறி அதட்டிவிட்டு முக்கியமான குறிக்கோள்களில் மனதை ஒருமுகப்படுத்தி தொடர்ந்து செய்ய வைப்பது நமது சுய கட்டுப்பாடுதான். நிகழ்காலத்தை சிறப்பாக செலவு செய்ய விரும்பினால் உங்கள் மூச்சை கவனிக்கும் பயிற்சியை காலையோ அல்லது இரவு தூங்க போகும்போதோ செய்யுங்கள். காலையில் சிறப்பான நாளாக இன்று இருக்கும் என நினைப்பீர்கள். ஆனால் நாளிதழ் செய்திகளில் ஏதாவது ஒன்றோ அல்லது எதிர்மறையாகவே பேசும் நபர்களையோ சந்தித்தால் அன்றைய நாள் சரியாக அமையாது என்று நினைப்பீர்கள். இதற்கு ஏற்ப சோம்பேறித்தனமும் வேலையை தள்ளி போடும் பழக்கமும் தொடர ஆரம்பித்துவிடும். இதை தவிர்க்க காலையில் எழுந்ததும் பத்து முதல் இருபது நிமிடங்கள் வரை உங்கள் மூச்சை கவனியுங்கள். இரவிலும் படுக்கைக்கு செல்லும் போது செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு வேளை செய்யவும். குறிப்பாக காலையில் மூச்சு பயிற்சி செய்யவில்லை என்றால் இரவு தூங்க செல்லும் முன்பு செய்யவும். இன்று முதல் மூச்சை கவனிக்கும் பயிற்சியை செய்து படிப்படியாக முன்னேற்ற பாதையில் உற்சாகத்துடன் பயணிப்போம். எவ்வளவு ரூபாய் சம்பாதிப்பது? எந்த தொழிலில் ஈடுபட்டால் மகிழ்ச்சியுடன் வருமானம் கிடைக்கும்? வாழ்க்கையில் நமக்கு உண்மையில் என்ன வேண்டும்? அனைத்து கேள்விகளுக்கும் தீர்மானமான பதில்தான் தேவை. தீர்மானமான இலக்கு இருந்தால்தான் தொடர்ந்து செயல்பட்டு வைத்த குறி தப்பாது என்ற ரீதியில் இலக்கையும் அடைய முடியும். உங்களின் உண்மையான விருப்பங்கள், லட்சியங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் அவை எல்லாம் முடியும், சாத்தியமாகும் என்ற உறுதியுடன் தீர்மானித்தால் போதும். தேவையான சக்தி உங்களிலிருந்தே உற்பத்தியாகும். இவான் லெண்டில் என்ற டென்னிஸ் வீரர் எந்த ஒரு கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தையும் வெல்லாமல் உலகின் முதல் வீரர் என்ற பட்டத்தை பெற்ற பெருமைக்குரியவர். இது எப்படி நிகழ்ந்தது? ஜெயிக்க முடியும் என்று நம்பிய போதுதான் தீர்மானமாக விளையாடி வெற்றி பெற்றார். தன்னுடன் மோதுபவர் மிகப்பெரிய பலசாலி என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. வெற்றி பெற தீர்மானித்ததால் தொடர்ந்து அக்கறையுடன் செயல்படுவதிலேயே குறியாக இருந்து ஜெயித்து விட்டார்.